பெருமை மிகுந்த யாழ்ப்பாணக் கல்லூரியில் இரண்டாயிரம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வரைக்கும் குறுகிய காலமே அதிபராக இருந்து மறைந்த ரெவரன் அண்டனி அரியரட்ணம் பால் அவர்களை இன்றைய ரூட்ஸ் ஆஃப் ஜப்னா காலேஜ் என்கின்ற தொகுப்பில் நாங்கள் நினைவூட்டுகிறோம். உயர்கல்வியில் அதிகளவு பட்டங்களை பெற்று சிறந்த கல்விமானாக திகழ்ந்த ரெவரன் அண்டனி அரியரட்ணம் பால் அவர்கள் யாழ்ப்பாணக் கல்லூரியின் பழைய மாணவர் ஆவார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மறைந்த முன்னாள் அதிபர் திரு ராஜன் கதிர்காமர் அவருடைய காலத்தில் ஆசிரியராக கல்லூரியில் இணைக்கப்பட்டார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து முதல் இரண்டாயிரம் ஆண்டு வரைக்கும் உப அதிபராக கடமையாற்றினார். பின்னர் இரண்டாயிரம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வரைக்கும் அதிபராக இருந்து மறைந்தார். யாழ்ப்பாண கல்லூரியின் ஓய்வு பெற்ற ஆசிரியர் திரு ஆனா குமாரவேல் அவர்கள் தன்னுடைய சக ஆசிரியரும் அதிபரும் நண்பருமாகிய வணக்கத்திற்குரிய பிதா அண்டனி அரியரட்ணம் பால் அவர்களை பற்றி இவ்வாறு குறிப்பிடுகிறார். யாழ்ப்பாண கல்லூரியில் மிக குறுகிய காலமே அதிபராக பதவி வகித்த வணக்கத்திற்குரிய அமரர் அண்டனி அரியரட்ணம் பால் யாழ்ப்பாண கல்லூரி சமூகத்தினரின் மனங்களிலே இன்றும் நிழலாடிக் கொண்டிருக்கும் ஒருவர். அமைதியான சுபாவம், கருணைமயமான பார்வை, உள்ளத்தை ஊடுருவி பாயும் அன்பு, மெல்லிய குரலில் உயர்வான எண்ணங்களை உதிரும் பாங்கு, ஒரு மத குருவுக்குரிய எல்லா இலட்சணங்களும் உள்ளடங்கிய ஒரு மனித வடிவமே ஆண்டனி பால் ஆவார். ஒரு சிறந்த கல்விமான், இரசாயனவியலில் முது விஞ்ஞானமானி பட்டம் பெற்றவர். விஞ்ஞான துறையில் துறை சார்ந்த நிபுணராக இருந்த இவர் ஆரம்பத்தில் இல்மனைட் கூட்டுத்தாபனத்தில் ஆய்வாளராக பதவி வகித்தார். அவருக்கு அத்தொழில் உள ரீதியான திருப்தியை அளிக்கவில்லை. கர்த்தர் அவரை தனக்கு ஊழியம் செய்பவராக பின்னாளில் ஆக்கிக் கொண்டார்.
அவருடன் ஏறத்தாழ பத்து வருடங்கள் ஆசிரிய பணி செய்ய கிடைத்தமை ஒரு பெரும் பேறாகவே அமைந்தது. மிக உயர்ந்த பதவிகளை பெறக்கூடிய கல்வி தகைமைகளை பெற்ற அவர் ஏன் மதகுருவாக விரும்பினார் என பல தடவை நான் சிந்தித்ததுண்டு. இதற்கான விடையை அவரிடமே பெற விரும்பிய பொழுது, இது இறைவனின் செய்கை, ஆன்மீகத்தினுள் நான் ஈர்க்கப்பட்டேன் என கூறிய அவர் கிறிஸ்தவ இறையியலில் பல பட்டங்களையும் பெற்றார். இந்தியா, அமெரிக்கா போன்ற பல நாடுகளில் அவர் இறையியலை கற்றுத் தேர்ந்து இறைவனுக்கும் சேவை செய்தார். ஆசிரிய பணியில் மிக சிறப்பாக பணியாற்றினார். ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்ட துறைகளில் அவர் கற்பித்தல் செயல்பாட்டை மேற்கொண்டது பலருக்கும் ஆச்சரியமளிப்பதாகவே அமைந்திருந்தது. இரசாயன இயலையும் கிறிஸ்தவ இயலையும் அவர் கற்பித்தார். இதனால் அவர் வாழ்க்கை சமநிலையை பேண முடிந்தது. எல்லா மாணவராலும் ஆசிரியர்களாலும் விரும்பப்படுகின்ற ஒரு மேதையாகவே அவர் காணப்பட்டார். நாம் விரும்புவது போல் வாழ்க்கை அமைவதில்லை, ஆனால் இறைவன் எண்ணுவது போல் வாழ்க்கை அமைந்து விடுகின்றது. யாழ்ப்பாணக் கல்லூரியின் பழைய மாணவனாகவும் இருந்த அவர் யாழ்ப்பாணக் கல்லூரியின் மூச்சாகவே கருதி தொழிற்பட்டார். அதே வேளையில் தேவாலயங்களிலும் அவர் சிறந்த பிரசங்கங்களை நிகழ்த்துபவராகவும் பாராட்டு பெற்றவரானார். அவர் கல்வியிலும் இறையியலிலும் கொண்டிருந்த புலமை இந்நிலைக்கு அவரை உயர்த்தியது. பல புலமைசார் அறிவாளர்களுடன் அவர் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருந்தார். அவர் கல்லூரி அதிபர் என்ற உயர் நிலையில் இருக்கின்ற போது அவர் கொண்டிருந்த வெளித்தொடர்புகள் அவர் தனது கடமைகளை ஆற்றுவதற்கு பெரும் உதவியாக அமைந்திருந்தது. அதிபராக வந்த அக்காலத்தில் மேலும் கல்லூரியை உயர் நிலைக்கு கொண்டு வருவதற்கு பல திட்டங்களை தீட்டினார். எனினும் அவை சிந்திப்பதற்குள் அவர் கர்த்தருக்குள் நித்திரையானார். மாணவர்கள், பெற்றோர், ஆசிரியர்கள், நலன் விரும்பிகள் அனைவரும் அவரது மறைவினால் பெரும் துன்பத்தை அனுபவித்தனர். சமூகம் சார்ந்து வாழ்ந்தவர், சமூகத்தை சூழவிருக்கின்ற பிரச்சனைகளை அறிந்தவர், நாம் வாழும் இக்கட்டான சூழ்நிலையோடு வாழ்ந்து பழகியவர். அந்த வகையில் அவரிடமிருந்து சமூகம் பலவற்றை எதிர்பார்த்தது. சமூகம் எதிர்பார்த்தது போலவே அவரும் செயற்பட முனைந்த வேளையில் அவர் நோய்வாய்ப்பட்டார். அதிலிருந்து குணமாகி வந்தபோது பெருமகிழ்ச்சி அடைந்த கல்லூரி சமூகமும் கல்லூரியை சார்ந்து வாழ்ந்த சமூகமும் அவரது திடீர் மறைவினால் அதிர்ச்சி அடைந்தது. அதனால்தான் அவர் இன்றும் யாழ்ப்பாண கல்லூரியின் சமூகத்தில் நிழலாடிக்கொண்டே இருக்கிறார். தனிப்பட்ட முறையில் ரெவரன் அன்டனி அரியரட்ணம் பால் அவர்களை நான் அறிந்திருக்கவில்லை. அவரை நான் சந்தித்ததும் இல்லை. அவரை பற்றி தேடிய போது இளைப்பாறிய ஆசிரியர் ஆனா குமாரவேல் அவர்கள் எழுதிய இந்த கட்டுரைதான் எனக்கு கிடைத்தது. யாழ்ப்பாணக் கல்லூரியின் வட்டமேசை அங்கத்தவர்கள் இவ்வாறு குறிப்பிடுகிறார்கள் தங்களுடைய அறிக்கையில். அதிபர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு எமது வட்டமேசை அங்கத்தவரானார். பழகுவதற்கு இனிய மனமும் எதையும் வெளிப்படையாகவே சுவாரஸ்யமாக கூறும் அவரின் பாங்கும் இயற்கையாகவே அவரிடத்தில் அமைந்திருந்தன. இதனால் வட்டமேசை அங்கத்தவர்கள் எப்போதும் அவரை சூழவிருந்து அவர் கூறும் கதைகளை சுவாரஸ்யமாக செவிமடுப்பார்கள். தனது கல்லூரி நாட்கள் வாழ்வை அவர் என்றுமே நினைவுபடுத்தி அவற்றை எடுத்து கூறுவார். அதிபர் அவர்கள் சிறந்த ஒரு வரலாற்று நாயகன். மிக பழைய வரலாறுகளை ஆதாரத்துடன் எடுத்து கூறுவார். கல்லூரி வரலாறு மட்டுமின்றி அரசியல் வரலாற்றை குறித்தும் திருச்சபை வரலாற்றை குறித்தும் வரலாற்று சம்பவங்களை நினைவுபடுத்தி எடுத்துரைப்பார். கல்லூரியில் ரசாயன ஆசிரியராக அவர் பணியாற்றிய போது ரசாயனத்தின் நுணுக்கங்களை மாணவர்களுக்கு எடுத்துரைப்பார். அவர் ஒரு பிராக்டிக்கல் மேன் என்று கூறினால் அது மிகையாகாது. ரசாயனத்தில் ஏஎல் எம்சிக்யூவின் அறுபது கேள்விகளுக்கும் விடைகளை கேள்வித்தாளை பார்த்தவுடனேயே கூறும் ஒரு சிறந்த ஆசிரியராக ரசாயன ஆசிரியர்களால் போற்றப்பட்டவர். அவரது சிறந்த புலமை ரசாயனி என்ற அனுபவத்திற்கூடாக அவருக்கு கிடைத்த ஒன்றாகும். அதிபர் அவர்கள் எமது வட்டமேசையின் செயலாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் பணியாற்றினார். வட்டமேசை தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றில் இருந்தார். வட்டமேசை அங்கத்தவர்களின் சுக துக்கங்களில் பங்கெடுத்தார். சுகவீனமுற்ற போதிலும் தனது சுகவீனத்தை பெரிதுபடுத்தாது கடமையை கண்ணாகக் கொண்டு செயலாற்றினார். குனிந்த நடையும் குள்ளமான தோற்றமும் மென்மையான பேச்சும் பண்பான பாசமும் மிக்க இறை பக்தி மிகுந்த ஒரு வட்டமேசை அங்கத்தவரை அதிபரை இழந்து வட்டமேசை அங்கத்தவராகிய நாம் துயருறுகின்றோம். இந்த கட்டுரையை எழுதி வெளியிட்ட வட்டமேசை அங்கத்தவர்களுக்கும் நன்றி. அதிபர் அவர்களும் திருமதி வினோதினி பால் அவர்களும் மகன்களான மில்ராய், கேப்ரியேல், ஜோஹான் ஆகியோரும் ஒன்றாக இருக்கின்ற புகைப்படம் இது. குறைவான ஆண்டுகளே அதிபராக இருந்தாலும் நிறைவான கல்விப்பணி செய்து எல்லோரது இதயங்களிலும் வீற்றிருக்கின்ற ரெவரன் அன்டனி அரியரட்ணம் பால் அவர்களை யாழ்ப்பாண கல்லூரியின் வரலாற்றில் என்றும் நினைத்திருப்போம்.